எம்ஜிஆர் உருகி உருகி கேட்ட கவிஞர் வாலியின் பாடலான அவன் ஒரு நிலவோ என்ற பாடல் திரைப்படத்தில் வராததால் கவிஞர் வாலிக்கு கிடைத்த நன்மை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். திரைப்பட உலகில் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்ட kavignar vaali எழுதி எம்ஜிஆர் உருகி உருகி கேட்ட ஒரு பாடல் திரைப்படத்தில் இடம்பெறவே இல்லை. ஆனாலும் இந்த பாடலால் கவிஞர் வாலிக்கு பெரிய நன்மை கிடைத்தது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது 1964ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ராமுடு பீமுடு என்ற திரைப்படத்தை தமிழில் ரீமேக் செய்ய விரும்பிய தயாரிப்பாளர் நாகிரெட்டியார் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடிக்க இயக்குனர் சாணக்கியாவை வைத்து இந்த படத்தை இயக்கியுள்ளார். இசையமைப்பாளர்கள் MS Viswanathan, T K Ramamurthy இருவரும் இசையமைத்திருந்த இந்த திரைப்படத்தில் kavignar vaali, Alangudi Somu ஆகிய இருவரும் பாடல்கள் எழுத முடிவு செய்யப்பட்டது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகி விரகதாபத்துடன் பாடுவது போன்ற ஒரு பாடலை படத்தின் பூஜை அன்று பதிவு செய்ய முடிவு செய்துள்ளனர். இந்த சுச்சுவேஷனுக்காக kavignar vaali எழுதிய பாடல்தான் அவன் ஒரு நிலவோ பாடல். பொதுவாக பாடல்களில் நிலவை பெண்ணுடன் ஒப்பிட்டுத்தான் பல பாடல்கள் வந்துள்ளன. ஆனால் முதல் முறையாக ஒரு ஆணை நிலவுடன் ஒப்பிட்டு ஒரு பெண் பாடுவது போன்று அமைந்த இந்த பாடல் படக்குழு அனைவருக்கும் மிகவும் பிடித்திருந்தது. எம்ஜிஆர் பலமுறை இந்த பாடலை உருகி உருகி கேட்டுள்ளார். அதேபோல் பாடல் பதிவு செய்யும் போது ரெக்கார்டிங் நடக்கும் இடத்திற்கே வந்து எம்ஜிஆர் பாடலை கேட்டு ரசித்ததோடு கவிஞர் வாலிக்கு பாராட்டுகளையும் கூறியுள்ளார். அதேபோல் படத்தின் தயாரிப்பாளர் நாகிரெட்டியும் கவிஞர் வாலியை பல மொழிகளில் புகழ்ந்து பேசியுள்ளார். படப்பிடிப்பு நடைபெறும் போது இந்த பாடலை படமாக்க ஒரு பெரிய பங்களா செட் போடப்பட்டு சரோஜாதேவி அதிலிருந்து பாடல் பாடுவது போல் படமாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாடலை கதாநாயகன் கதாநாயகி டூயட் பாடலாக முடிவு செய்யப்பட்ட நிலையில் கதாநாயகி விரகதாகத்துடன் பாடுவது போல் பாடல் அமைந்துள்ளது. இதனால் கதாநாயகி தனியாக பாடிக்கொண்டிருக்கும் போது எம்ஜிஆர் எப்படி நடுவில் வந்து டூயட் பாடுவார் என்று யோசித்த படக்குழுவினர் கனத்த இதயத்துடன் இந்த பாடலை படத்திலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்துள்ளனர். இந்த தகவலை கேட்ட kavignar vaali மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆனாலும் இந்த செட்டில் எம்ஜிஆர் சரோஜாதேவி இணைந்து பாடுவது போல் ஒரு டூயட் பாடல் எழுதுங்கள் என்று கவிஞர் வாலியிடம் கூறியுள்ளனர். அப்போது மெல்லிசை மன்னர் MS Viswanathan மெட்டு அமைக்க வாலி எழுதிய பாடல்தான் குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரவேண்டும் என்ற பாடல். அவன் ஒரு நிலவோ என்ற பாடல் நீக்கப்பட்ட நிலையில் உருவான குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரவேண்டும் என்ற பாடல் படமாக்கப்பட்டு எங்க வீட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் சேர்க்கப்பட்டு படமும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த பாடலை விட kavignar vaali எழுதிய நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாடல்தான் ரசிகர்கள் மத்தியில் பெரும் கவனத்தை ஈர்த்த ஒரு பாடலாக அமைந்தது. ஆனாலும் குமரி பெண்ணின் உள்ளத்திலே என்ற இந்த பாடலை பாராட்டி கவிஞர் வாலிக்கு தினமும் பல கடிதங்கள் வந்த நிலையில் ஒரு நாள் வித்தியாசமான ஒரு கடிதம் கவிஞர் வாலிக்கு வந்துள்ளது. அந்த கடிதத்தை எழுதியிருந்த ஒரு பெண் ரசிகை குமரி பெண்ணின் உள்ளத்திலே பாடல் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்று எழுதியுள்ளார். அந்த பெண்ணிடம் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் kavignar vaali அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொண்டார். அவன் ஒரு நிலவோ என்ற பாடல் படத்தில் வராததால் உருவான குமரி பெண்ணின் உள்ளத்திலே என்ற பாடல்தான் கவிஞர் வாலியின் காதலுக்கு கிடைத்த நன்மை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் வாலியின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.